வார்த்தை பிள்ளையாகுதுல்ல. பொய் பேச வேண்டிய அவசியம் இல்லையே. நான் முதல்ல பொய் பேசுறதுக்கு சந்தர்ப்பமே இல்லையே. படிச்சுட்டு தானே வந்தேன். சரி, நீங்க பேசுங்க சித்ராமா, நீங்க படிங்க.
டென்ஷன் ஆகாதீங்க, நான் படிக்கிறேன் இருங்க. ஆமா, என்ன அடிங்க பண்றாரு பாரு. அடிக்க பண்றாரு, புரியல. இனி என்ன ஆச்சு? படிக்கிற நீங்க எங்க இருக்கீங்க ப்ரோ? திருச்சியில இருக்காரு அவர், ஸ்ரீலங்காக்காரங்க. அப்படியெல்லாம் இல்ல விம்மி, நீ இரு. ஜெயந்தி சொல்றாங்க. அவங்க பா பண்ற தப்புக்கு சித்ரா அம்மா என்ன தப்பா நினைக்க நினைச்சிட்டாங்க. விம்மி, இதுல தப்புன்னு சொல்றது சேனல்ல ஆரம்பிக்கும் போது சப்ஸ்கிரைபரோட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம வீடியோ போட்டாதான் சப்ஸ்கிரைபர் வருவாங்க. விடு விம்மி, கூல். அவங்களுக்கு தெரியும்ல உன்னை பத்தி. சித்ரா அம்மாவுக்கு தெரியும் உன்னை பத்தி. ஜெயந்தி சமாதானம் பண்றீங்களா? அம்மாவுக்கு தெரியல மகா யாரு கில்லர் யாருன்னு. ஆனா இந்த தர்ஷனுக்கு தெரிஞ்சும் என்ன பேடா சொல்றாரு அம்மா கிட்ட.
சித்ராமா, நான் இந்த கமாண்ட சீரியஸா சொல்றேன்.
ம்.
இந்த கமாண்ட் வந்து நான் உ- அவங்கள தப்பா ஏதாவது சொன்னா சித்ராமா இப்ப வரையும் உங்ககிட்ட?
தப்பா சொல்ல, அவர் படிக்கிறாரு அவ்வளவுதான். படிச்சுதான் சொல்லிட்டு இருக்காரு.
இல்ல சித்ராமா, நான் இப்ப வரையும் உங்கள்ட்ட ஏதாவது பேடா சொன்னேனா?
இல்லையே. நானே சொல்றேம்மா, அவங்க வந்து மகா மகான்னு ஒரு சேனல் ஐடி வச்சிருந்தாங்க சரியா? கில்லர் வேற.
சித்ராமா, நான் இதுக்கு மே இதுக்கு மேல இங்க நின்னேன்னா இது சரியா வராது சித்ராமா.
அந்
நான் கிளம்புறேன். ஏன்னா நான் பேடா பேசாம ஒருத்தரை பேடா பேசாம பேசுனேன்னு சொல்லும் பொழுது இது அக்செப்ட் பண்ற மாதிரி இல்ல. ஆஹ் நீங்க லைவ் பாத்துங்க சித்ராமா, சாரி, மன்னிச்சிருங்க.
நீங்க ஏன் தர்ஷன் கோச்சுக்கிறீங்க? அவங்க சே- பேரு நேமம்மா சேஞ்ச் பண்ணிருக்காங்கடா விம்மி. நடிக்காதீங்க. அவங்க சொன்னதை கேட்டியா நீ? ச சப்ஸ்கிரைபர் இல்லாத நான் நாள பேக் ஐடின்னு சொன்னாங்க. தப்பு சொல்லலைன்னு சொல்லிட்டாங்க டியர், விடு. Good bye Vimmi. இது விடி விடுறாரு பத்தியா? ஏ- ஏத்தி விடுறாரு பாத்தியா? ஆல் யூடியூபர்ஸ் கம், இங்கே நிறைய கண்டெக்ட் கண்டென்ட் இருக்கு. அஜித் நல்லவரு. கண்டென்ட் இருக்காடா அஜித்து? தர்ஷன் ப்ளீஸ் அமைதியா இருங்க. அவர் கோச்சிட்டே போயிட்டாரு. அந்த பேச்சை விடுங்க டியர் டாக்டர். அம்மா நீங்க கமெண்ட் படிங்க.
கெட்ட பையன் சார் இந்த பால்சாமி. அரண்மனை சந்தானம். ஆமாங்க சார், பால்சாமி. இப்பதான் ஞாபகம் வருது. அரண்மனை படத்துல வர காமெடியில அவர் பேர் தானே பால்சாமின்னு வச்சிருப்பாரு. அது சரி பால்சாமி ப்ரோ. மாறு மன்னன் ஹாய் வணக்கம்ப்பா. நியூவா வந்திருக்கிறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. சாப்பிட்டீங்களா? எந்த ஊர் பண்ணீங்க? இது என்ன பஞ்சாயத்து? எங்க ஆரம்பிச்சது? ஒரு ஐடியில ஆரம்பிச்சது. மா நான் தெளிவா சொல்றேன், நீங்களே கமெண்ட்ஸ் படிங்கம்மா ப்ளீஸ். சொல்றேன் எல்லாமே கரெக்ட் கரெக்டா தான். ஜெயாவா ஜெயாவா? அதாவது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நம்மெல்லாம் ஃப்ரெண்டுங்க தான். எதுக்கு தே ஒருத்தர் ஒருத்தர் ஆட் பண்ற மாதிரி பேசிக்கிறீங்க? சொல்லுங்க பாப்போம். ஆ, நானே ஃபேக் ஐடி இல்லைன்னு தான் சொல்றேன். அவங்க மகா மகான்னு ஒரு ஐடியில வந்தாங்க விம்பி. அவங்க பேரை மாத்தி திவ்யா திவ்யான்னு வந்திருக்கிறாங்க. உங்களுக்குள்ள எந்த மனஸ்தாபமும் வேணாம். நீங்க ஏன் இதுக்கு சண்டை போட்டுக்கிறீங்க? அவங்க ஃபேக் ஐடியாவா இருக்கட்டும், இல்ல ஒரிஜினல் ஐடியாவே கூட இருக்கட்டும். தர்ஷன் எப்ப பிடிச்சு வராரு இல்லையா லைவ், அவர் எதுக்கு போய் சொல்ல போறாரு? சொல்லுங்க. நான் சொல்றேன் ஒன் மினிட். நியூ சப்ஸ்கிரைபர் ரொம்ப நன்றி மாறுவேட மன்னன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டீங்களா மாறுவேட மன்னன்? என்ன ஐடி பேர் நல்லா இருக்கு மாறுவேட மன்னன், வித்தியாசமா இருக்கு.